ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சவுக்கு சங்கர் அவர்களும் ஒரு நேர்காணல் எடுக்கிறாரு.
இவர் ஒரு ஐஜியாக இருப்பார். சப் இன்ஸ்பெக்டருக்கு இவருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை.
ஆ, போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன உன் அழகை பார்த்தா?
Your position, your power.
இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தானா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே. உன் வீட்டில் வேலை செஞ்ச டிரான்ஸ்ஜெண்டர் உன் ப உன் பேரை என் நெஞ்சில் பச்சை குத்துது. நான் அவ்வளோ பெரிய போலீஸ் அதிகாரி, நீங்கள் நீ இவனே ஒரு பொறுக்கி.
யார் இந்த சவுக்கு சங்கர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்துட்டு கடைநிலை கிளர்க்காக வந்து பணிய பணியில சேர்றாரு. ஒரு அதிகாரியும் ஒரு அமைச்சரோ யாரோ ஒருத்தவங்க பேசும்போது, முக்கியமான அபிஷியல்ஸ் பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ணி இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா அதை வந்து வெளியில கொண்டு வர்றாரு. காவல்துறையிலேருந்து வெளில வந்துறாரு இல்லையா? வெளில வந்துட்டு பிறகு என்ன பண்றாரு, சமூக அவலங்களை நான் எடுத்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான ஒரு விஷயத்திற்காக தான் அவர் வெளில வர்றாரு. ஆனா அதிமுகவிற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடுவது, திடீர்னு பார்த்தா பாஜகவை வந்து தாக்குவது, திடீர்னு பாஜகவை ஆதரித்து பேசுவது, பத்தாண்டுகள் ஆட்சி இல்லாத திமுக இப்பதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்திருக்காங்க, இருந்தாலும் அவங்கள டார்கெட் செய்வது, முதல்வரை வந்து டார்கெட் செய்து பேசுவது, முரு முதல்வரின் குடும்பத்தினரை டார்கெட் செய்து பேசுவது, எல்லா இடத்துலையும் எனக்கு சோர்ஸ் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் சோர்ஸ் இருக்குது, நான் எந்த தகவல்னாலும் எடுத்துருவேன், எனக்கு செக்ரட்டேரியட்டில் ஆள் இருக்குது, முதல்வர் வீட்டில் ஆள் இருக்குது, இவங்க வீட்டில் ஆள் இருக்குது, எல்லா அமைச்சர் வீட்லேயும் எது நடக்குதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களை இவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். சவுக்கு சங்கர் அவருடைய குசும்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவிக்கும் பொழுது சவுக்கு சங்கர் எப்படி வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்வருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் படத்தை போட்டு இவர் வாழ்த்து தெரிவிக்கிறார். மகளிர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, உங்கள் பொண்டாட்டி ஃபோட்டோ போடுங்க, இல்லை அம்மா ஃபோட்டோ போடுங்க, இல்லை யாரோ உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க ஃபோட்டோ போடணும். தமிழக முதல்வருடைய மனைவியினுடைய ஃபோட்டோ போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு நீங்கள் யார்? அந்த வேலை இவரை வந்து தேனியில் அரெஸ்ட் பண்ணி தேனியிலிருந்து உங்களுக்கு வந்து பல்லடம் வழியாக போகிறாங்க. திருப்பூர் திருப்பூர் சம்திங் அந்த ரூட்டில் போகும்போது என்ன கேட்டிங்கன்னா, வண்டி வந்து தாராபுரம் கிட்ட போகும்போது வேற ஒரு வண்டிக்காரன் ஒருத்தன் வந்து இடிச்சிடறான். இடிச்சு வந்து அந்த போலீஸ் வேன் கொண்டு போனால் போலீஸோடைய வண்டியில் வந்து முன்னாடி இடிபட்டுருது. சவுக்கு சங்கருக்கும் காயம் ஏற்படுது, உள்ள இருக்கவங்களாம் காயம் ஏற்படுது. VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதிகாலையில தேனியில வைத்து கைது செய்யப்பட்ட சவுக்கு மீடியாவினுடைய சிஇஓ சவுக்கு சங்கர் அவரை பற்றிய விஷயங்களை நம்ம இன்னைக்கு பேச போறோம். யார் இந்த சவுக்கு சங்கர், எதற்காக இந்த சவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் மூலமாக நிறைய பேரை டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சாரு அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா Vigilance and anti corruption department இருக்கு இல்லையா, லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்துட்டு கடைநிலை கிளர்க்காக வந்து பணிய பணியில சேர்றாரு. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவர் வேலை பார்த்துட்டு வர்றாரு. வேலை பார்த்துட்டு வரும்போது இரண்டாயிரத்தி எட்டுல வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ரெண்டு அதிகா ஒரு அதிகாரியும் ஒரு அமைச்சரோ யாரோ ஒருத்தவங்க பேசும்போது, முக்கியமான அபிஷியல்ஸ் பேசும்போது அதை ரெக்கார்ட் பண்ணி இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து வெளியில கொண்டு வர்றாரு. வெளியில கொண்டு வரும்போது அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. அந்த இஷ்யூவை பேஸ் பண்ணி இவர் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து கைதும் செய்யப்படுகிறார். அது மாதிரி பண்ணது வந்து ஒரு அலுவலகத்தில் இருக்கும்போது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா அவர் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அன்னையிலிருந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரையும் அவர் வந்து சஸ்பென்ஷன்ல தான் இருந்தார் இருந்தாரு. அதற்கு பிறகு இவர் என்ன பண்ணாருன்னா, இப்போ காவல்துறையில வந்துட்டு இது மாதிரி விஷயம் ஆயிட்ட பிறகு இவர் காவல்துறையிலேருந்து வெளில வந்துறாரு இல்லையா. வெளில வந்துட்ட பிறகு என்ன பண்றாரு, சமூக அவலங்களை நான் எடுத்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான ஒரு விஷயத்திற்காக தான் அவர் வெளில வர்றாரு. வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு சவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்லைன்ல வந்துட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. பல்வேறு விஷயங்களை அவர் வந்து அவர் ஷேர் பண்றாரு, பொலிட்டிக்கல் ரீதியாக பேச ஆரம்பிக்கிறார். ஆரம்ப காலகட்டத்துல எல்லாமே சிறப்பாக தான் போயிட்டு இருந்தது. ஆனா நாளடைவுல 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 இவருக்கான வந்து வாசகர்கள், இவருக்கான ஃபாலோவர்ஸ் வந்து அதிகமாகறாங்க அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது என்கிட்ட இவருடைய ஸ்ட்ராட்டஜி இவருடைய ஸ்ட்ராட்டஜியே மாறுது. அதாவது ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. எடுத்து என்ன பண்றாருன்னா, அதிமுகவிற்கு ஆதரவான கருத்துக்களை வெளியிடுவது, திடீர்னு பார்த்தா பாஜகவை வந்து தாக்குவது, திடீர்னு பாஜகவை ஆதரித்து பேசுவது, அதே நேரத்துக்கு வந்து திமுகவை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்தாண்டுகள் ஆட்சி இல்லாத திமுக இப்பதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்திருக்காங்க, இருந்தாலும் அவங்கள டார்கெட் செய்வது, முதல்வரை வந்து டார்கெட் செய்து பேசுவது, முரு முதல்வரின் குடும்பத்தினரை டார்கெட் செய்து பேசுவது, இப்படிலாம் பேசுவாரு. அப்படி பேசிட்டே இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் மீது வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர் கூட வந்து அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, அந்த வழக்கும் இருக்கு. அப்படி வந்து பல்வேறு வழக்குகள் இவர் மீது வந்து போடப்படுது. எடுத்தவங்க டக்கு டக்குன்னு எடுத்தவங்க ஒருத்தன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி சமூக வலைதளத்துல என்னோட வீடியோ வந்து இத்தனை லட்சம் பேர் இத்தனை லட்சம் பேர் பாக்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம கண்டதையும் பேசிட முடியாது. ஆனால் இவர் வந்து என்ன கேட்டால் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனே இல்லாம பேச ஆரம்பிச்சாரு. பேச ஆரம்பிச்ச போது இவர் சொல்லுவதுன்னு கேட்டால் எல்லா இடத்துலயும் எனக்கு சோர்ஸ் இருக்கு, எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் சோர்ஸ் இருக்கு, நான் எந்த தகவல்னாலும் எடுத்துருவேன், எனக்கு செக்ரட்டரியேட்ல ஆள் இருக்கு, முதல்வர் வீட்டில் ஆள் இருக்கு, இவங்க வீட்டில் ஆள் இருக்கு, எல்லா அமைச்சர் வீட்லயும் எது நடக்குதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்கள் இவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அதே நேரத்தில் வந்து இவர் வந்து என்ன பண்ணா ஸ்ட்ரெயிட்டா வந்து ஆன்டி டிஎம்கே ஒரு ஸ்டைல ஒன்று இவர் எடுக்கிறார். எடுத்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோன்னு ஜி ஸ்கொயரை பத்தி பேசுவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஒரு புது வீடு கட்டினாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு செல்ஃபி எடுத்து போட்டாரு. இது மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் பல்வேறு சர்ச்சைக்குள்ளே வந்துட்டு சவுக்கு சங்கர் தொடர்ச்சியாக வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார். சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில வந்து பார்த்தோம்னா அவர் செய்வது கரெக்ட் அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவருக்குன்னு சொல்லி ஒரு மீடியா சர்க்கிள் அவர் உருவாக்கி வச்சுக்கிறாரு. உடனே வந்து ஊடகவியலாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லையா, இப்படியெல்லாம் செய்வது வந்து தர்மமா, அதாவது என்ன சொல்லுவோம், ஊடக கருத்துரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இதே சவுக்கு சங்கர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, அந்த ஸ்ரீமதி கள்ளக்குறிச்சி அந்த சக்தி ஸ்கூல்ல ஸ்ரீமதி வந்து இறந்து போன பொழுது தேவையில்லாத கருத்துக்கள்லாம் நேராக போய் பார்த்தோமே, அதெல்லாம் ஒரு வேலையே கிடையாது. போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண போறாங்க, இல்லைன்னா அடுத்து சிபிஐ சிபிசிஐடி இருக்கு, சிபிஐ இருக்கு, உச்சபட்ச அதிகார அமைப்பு போகலாம், இதுல அரசியல் தலையீடுகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னும் போது திடீர்னு இவரா என்ன சொல்லிட்டாரு கேட்டீங்கன்னா, அந்த பாப்பாவோட லவ் அஃபேர்ஸ் இருந்துச்சு அப்படி இப்படின்லாம் ஏடாகூடமா சொன்னாப்புல. அது எதை வச்சு சொன்னாருன்னு தெரியல, அதுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகள் கிளம்பி இருந்தது. தொடர்ச்சியாக இவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது இந்த மீடியா லைனை விட்டு வெளியில போய் நிறைய விஷயங்கள் பேச ஆரம்பிச்சனால நிறைய இஷ்யூ ஆச்சு. நடுவில் கூட வந்துட்டு மதன் ரவிச்சந்திரன் வந்து ஒரு சில வீடியோக்கள்லாம் அவங்கள பத்திலாம் போட்டார். எல்லாம் போயிட்டே இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள்ல சவுக்கு சங்கர் எடுத்தங்கவுத்தன்ற ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஏற்பட்ட பொழுதுதான் இவர் என்ன பண்ணார் கேட்டீங்கன்னா, நீதிமன்ற ஆஹ் நீதிமன்ற நீ நீதிமன்றத்துல வந்து நிறைய ஊழல்கள் நடக்குது, அதுவும் இல்லாமல் நீதித்துறை மீது அப்பட்டமான குற்றச்சாட்டுகளை அவர் சொல்றாரு. சொன்ன உடனே சுமோட்டோவை மதுரை உயர்நீதிமன்றத்துல நீதியரசர் சுவாமிநாதன் அவர்களும் நீதியரசர் புகழேந்தி அந்த வழக்கு எடுக்கிறாங்க. வழக்கு எடுத்து என்ன பண்ணாங்கன்னா, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு இது பண்ணி இப்போ ப்ரொசீட் பண்ணி என்ன பண்றாங்க, சவுக்கு சங்கருக்கு ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கிறாங்க. ஒரு லட்சம் ரூபாய் வந்துட்டு அபராதம் விதிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்று நினைக்கிறேன் அந்த டைம்ல. அதற்கு முன்னதாகவே நம்ம பார்க்கும் பொழுது இவர் தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு இருந்துச்சு. அது இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன் மகளிர் தினம் அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, குசும்பு சவுக்கு சங்கர் அவருடைய குசும்பை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, தமிழக முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வராங்க. இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ரெண்டு ஒரு வருஷம் தான் ஆச்சு. அப்ப மகளிர் தின மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாம் தெரிவிக்கும் பொழுது சவுக்கு சங்கர் எப்படி வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக முதல்வர் முதல்வருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் படத்தை போட்டு இவர் வாழ்த்து தெரிவிக்கிறார். இதெல்லாம் வந்து எது கேட்டால் விதண்டவாதம், ஒரு வேணுன்ட்டே வந்து ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்றதுக்காக. சரி, மகளிர் தினத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறீங்க, உங்க பொண்டாட்டி போட்டோ போடுங்க, இல்லை அம்மா போட்டோ போடுங்க, இல்லை யாரோ உங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டவங்க போட்டோ போடணும். தமிழக முதல்வருடைய மனைவியினுடைய போட்டோ போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு நீங்க யாரு? ஒண்ணு. ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, பல்வேறு சர்ச்சைகள் பல்வேறு சர்ச்சைகள் என்ன கேட்டீங்கன்னா, இப்போ கூட வந்து பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டு இருக்கும் பொழுது பல்வேறு தரப்பினர்கிட்ட அதிமுகவை சார்ந்த வேட்பாளர்கிட்ட எல்லாம் பணம் வாங்கப்பட்டிருக்கு. ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ சொல்றாங்க. இப்படிலாம் பணம் பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு ஆதரவாக பேசினாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம அதிமுக நிறைய சோசியல் மீடியால வந்துச்சு. அதிமுகவினுடைய ஆஹ் முக்கியமான ஒரு இதுல, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்ததாக ஒரு லெட்டர் பேட்ல ஒரு சம்பவம் வந்துச்சு. அந்த சம்பவம் என்னன்னு பார்த்தா, அதாவது பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு வந்து சவுக்கு சங்கரை வந்து மூத்த பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தேர்தல் குழு ஆலோசகராக நியமிப்பதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்ததாக ஒரு லெட்டர் பேட்ல எல்லாம் கூட ஒன்று வைரலாக சுத்திட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு ஏன் இவர் வந்து சனிக்கிழமை அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு? அதுவும் கிளீனா இவருக்கு எல்லா இடத்துலையும் சோர்ஸ் இருக்கு, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கு, அவர்கிட்ட இருக்க வந்து அவருமா வந்து நம்ம முத்தலீஃப், அப்புறம் வந்து லியோ, அப்புறம் ஆல்ரெடி ஏற்கனவே தம்பி ஒருத்தர் பிரதீப் இருந்தார், அவர் இவர் கொடுக்குற சேட்டனால அவர் வெளில வந்துட்டாரு, இவர் அவரை சொல்ல அவர் இவரை சொல்லன்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்ப சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார் காவல்துறையால் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, நான் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மகளிர் தின விழாவில் வந்துட்டு மகளிர் மகளிர் தின அந்த டைம்ல வந்துட்டு முதல்வருடைய மனைவியினுடைய போட்டோவை போட்டு இவர் கிரிட்டிசைஸ் பண்றாரு, அது தவறுன்னு ஒரு புகார் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு வரை அந்த புகார் மீது நடவடிக்கை இல்லை. சவுக்கு சங்கர் மீது ஒரு புகார் அன்னைக்கே இமெயில் மூலமா காவல்துறை அதிகாரிகள் கொடுக்கப்பட்டுச்சு, நடவடிக்கை எடுக்கல. அதே மாதிரி இமெயில் மூலியமா கொடுக்குற எந்த புகாருக்குமே நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல, ப்ராப்பரா நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஆனா குறிப்பா இன்னைக்கு வந்து ரெட் பிக்ஸ்ல வந்து ஒரு கடந்த இரண்டு மூணு நாட்களுக்கு முன்னதாக ரெட் பிக்ஸ்ல வந்துட்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் நம்மளுடைய சவுக்கு சங்கர் அவர்களும் ஒரு நேர்காணல் எடுக்கிறாரு. எடுக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, இவங்க ஏற்கனவே இந்த நீதிமன்ற பிரச்சனை பேசுனதும் ரெட் பிக்ஸ்ல தான் பேசுறாங்க. Redpix twenty four into செவன்ல தான் வந்துட்டு நீதிமன்றங்கள்ல வந்து ஊழல் நடக்கிறது, நீதியரசர்கள் ஊழல் செய்கிறார்கள் அப்படின்னு அந்த சுமோட்டோ வழக்குல வந்துட்டு அந்த வீடியோவும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட வீடியோ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பண்ண அந்த இதுல இன்டர்வியூல என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் குறிப்பாக உயர் அதிகாரி ஒருவரை டார்கெட் செய்து அவருடைய பெயரை நேரடியாகவே வெளியில சொல்லி அவருடைய கம்யூனிட்டியை சொல்றாங்க. சொல்லிட்டு அதுவும் இல்லாமல் என்ன கேட்டீங்கன்னா, பர்சனலா அவரை அவரை வந்து டார்கெட் செய்து அவரை மிகவும் தரக்குறைவாக பேசி ஒரு வீடியோ வெளியிடப்படுகிறது. அதை வந்து பொது வெளியில பேசலாமா? அது ஒரு ரூம்குள்ள வீடியோ கேமரா இல்லாம யாரை பத்தி வேணா நம்ம பேசிக்கலாம், அது தப்பு கிடையாது. நான் என் நண்பர்கிட்ட பேசுறேன், அவர் என்கிட்ட கருத்து பரிமாறுறாரு, அதுல யாருக்குமான கருத்து சுதந்திரத்தை யாரும் பறிக்க போறது. ஆனா ஒரு பொது வெளியில கேமரா முன்னாடி நம்ம பேச போறோம் போது, ஒரு அதிகாரின்னும் போது அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கும், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படின்னும் போது அவரை பற்றி பேசுகின்ற பொழுது அதுல வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரை குறிப்பிடுறாரு. அதுவும் இல்லாம காவல்துறை பெண் அதிகாரிகளை பற்றியான விஷயங்களை எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அற என்னை யாரா கேட்க முடியுன்ற அளவுக்கு அவர் பேசுறாரு. அது எல்லாருமே பேசுறவும் முடியாது. ஆனால் இவர் நம்ம பேசினா என்ன பண்ணுவாங்க பார்த்துடலாம், இவெல்லாம் ஒரு ஆளான்ற மாதிரியான பேச்சு வார்த்தைகள் அங்கே வரும்பொழுது தான் என்ன பண்ணாங்கன்னா காவல்துறை வந்து இதை சீரியஸாக எடுக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்ட சவுக்கு சங்கர் மீது ஏகப்பட்ட புகார்கள் பெண்டிங்ல இருக்குன்றாங்க. அந்த புகாரெல்லாம் எடுக்கணும். தனிப்பட்ட முறையில டார்கெட் பண்ணிட்டாரு, தனிக்கப்பட்ட முறையில வந்து கொச்சைப்படுத்திட்டாரு, காவல்துறை அசிங்கப்படுத்திட்டாருன்னும் போது மட்டும் ஒரு புகார் எடுக்கிறது இல்லை. எப்ப ஏகப்பட்ட புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த புகார்கள் எல்லாம் விசாரிக்கணும். விசாரிக்கின்ற பொழுதுதான் என்னன்னு தெரியும். அப்ப அது மாதிரி பேசிட்டு அவர் முடிஞ்சா என்ன இது பண்ணி பாருங்க, நான் இங்கேயே தான் இருக்கேன், என்னை முடிஞ்சா என்னை வந்து தொட்டு பாருங்க, அப்படி இப்படிலாம் டைலாக் கூட போய் அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் சீரியஸ் ஆகி இவரை தேடும் பணியில இவர் வந்து ஏற்கனவே இவர் வந்து உளவு பிரிவு எல்லாம் வச்சிருக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஆனா இவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா தேனிக்கிட்ட ஒரு ஹோட்டல் கிட்ட வச்சு இவரை வந்து போலீஸ் தூக்கிறாங்க. தூக்கிட்டு யார் தூக்குறான்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிசிபி. சிசிபி தூக்கிட்டு two ninety four B, five zero nine, five nought nine and three fifty three of I P C along with section four of prohibition of women harassment act, பெண்களை வந்து கீழ்த்தரமாக பேசியது நடத்துறது, அது மாதிரியான ஒரு இது போடுறாங்க. அப்புறம் section sixty seven of I T ஆக்டில் போடுறாங்க. அதுவும் இல்லாமல் என்ன கேட்டிங்கன்னா இவருடைய விஷயத்தில் இவருடைய டிரைவரு அப்புறம் இவருடைய நண்பர் ஒருத்தர், அவங்கள ஏழு பிரிவின் கீழே அவங்கள தனியாக அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள தனியாக அரெஸ்ட் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ணாங்க. ஜுடிஷியல் மஜிஸ்ட்ரேட் கோயம்புத்தூர் கிட்ட வந்து கோயம்புத்தூர்ல வந்து நேற்று ஈவினிங் சனிக்கிழமை ஈவினிங் இவரை கொண்டு போய் என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு போய் காவல்துறை ஒப்படைக்கிறாங்க. இதில் வேற ஒரு கூத்து, ஆந்தி வேலை இவரை வந்து தேனியில் அரெஸ்ட் பண்ணி தேனியிலிருந்து உங்களுக்கு வந்து பல்லடம் வழியாக போகிறாங்க. திருப்பூர் திருப்பூர் சம்திங் அந்த ரூட்ல போகும்போது என்ன கேட்டிங்கன்னா வண்டி வந்து தாராபுரம் கிட்ட போகும்போது வேற ஒரு வண்டிக்காரன் ஒருத்தன் வந்து இடிச்சிடறான். இடிச்சு வந்து அந்த போலீஸ் வேன் கொண்டு போனால் போலீஸோடைய வண்டியில வந்து முன்னாடி இடிபட்டுருது. சவுக்கு சங்கருக்கும் காயம் ஏற்படுது, உள்ள இருக்கவங்களாம் காயம் ஏற்படுது. இருந்தாலும் உடனே வண்டியை மாற்றி இவங்க என்ன பண்ணாங்கன்னா கோயம்புத்தூர் கொண்டு போயிடறாங்க. கோயம்புத்தூர்ல கொண்டு போய் சவுக்கு சங்கர் அவரை வந்துட்டு அங்கே அங்கே கொண்டு போகும்போது இப்போ பெண் காவலர்கள்லாம் பெண் காவலர்கள் பெண்கள்லாம் திரண்டு வந்து என்ன பண்ணாங்க, செருப்பை காட்டி அசிங்கப்படுத்துறாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக பொது வழியில எப்படி பேசணும்? இப்போ சவுக்கு சங்கரை பொறுத்தவரையில அவருடைய அவருடைய அலுவலகத்துல பணியாற்றக்கூடிய கார்த்திக் என்பவர் கைது செய்யப்பட்டார். அந்த கார்த்திக் என்பவர் கைது செய்யப்பட்டார்னா சட்ட ரீதியா போய் தான் நம்ம ஏங்க கார்த்திக் எப்படிங்க அரெஸ்ட் பண்ணீங்க, அவன் என்னென்ன இது இருக்குங்கன்னு தான் நம்ம பண்ண முடியுமே தவிர உடனே அதை பர்சனலாக எடுத்து ஒரு உயர் அதிகாரியை அவருடைய படத்தை வந்து ட்விட்டர்ல போட்டு அவரை வந்து என்ன பண்ணா டைரக்டா டார்கெட் பண்றாங்க அப்படின்னும் பொழுது அது வந்து பெரிய இந்த கருத்து சுதந்திரம் சொல்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து அக்ராஸ் the limit லிமிட்டை கிராஸ் பண்ணி இவர் போயிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம். அதே நேரத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டெக்கோரம் இருக்கு. அவங்க ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல அவங்களால வந்து பொறுத்திருக்க முடியாது. அப்படின்னும் போது டைரக்டா டார்கெட் பண்ண காரணத்தினால சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கைது செய்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல கொண்டு போனாங்க. ஏற்கனவே அவர் மீது இருபத்தி ஏழு வழக்குகள் கிட்ட இது மாதிரியான அங்கொன்றும் இங்கொன்றுமான வழக்குகளை இருபத்தி ஏழு வழக்கு இருக்குனாங்க. அதனால குண்டாஸ் போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது மக்களுக்காக மக்கள்ல வந்து மக்கள்கிட்ட வந்து ஊழலை பற்றியும் ஏமாற்றுபவர்களை பற்றியும் மோசடி செய்பவர்களை பற்றியும் நான் பேச போறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்ட சவுக்கு திசை மாறி என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அரசியல் ரீதியாக ஒரு சில ஒரு சிலர் என்ன ஆதரவு தெரியும், உங்களுக்கே தெரியும். அதிமுக மாநாட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து லைவ் அப்டேட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது நேரடியாக வந்து திமுகவிற்கும் அவருக்குமான விஷயமாக இல்லை. ஒரு வருஷத்திலேயே வந்து இவர் என்ன பண்ணிட்டாரு, பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. எஸ்பி வேலுமணி அவர்கள்கிட்ட எல்லாம் இவர் வந்து பேட்டிலாம் எடுத்து போட்டிருந்தாரு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். இருந்தாலும் ஊழல் யார் செய்தாலும், மோசடி யார் செய்தாலும், சீட்டிங் யார் பண்றாலும் அதை நம்ம வெளியில சொல்லணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்ல வந்து சவுக்கு சங்கர் புரிஞ்சுக்கணும். ஒரு பிரிவினருக்கு ஆதரவாகவும் ஒரு பிரிவினருக்கு எதிராகவும் இவங்க எல்லாம் உத்தமர்கள் மாதிரியும் எதிரில் இருக்கவங்க எல்லாம் கெட்டவங்க மாதிரியும் சொல்லும்போது தான் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா இது வந்து அப்படியே வந்து பேக் ஃபயர் ஆகி இன்னைக்கு என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, ஒரு கட்டத்திற்கு மேலே அவரால் அந்த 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 இதில் வந்து இன்டர்வியூல தாக்கு பிடிக்க முடியாமல் ஏடாகூடமாக பேசி இன்னைக்கு சிறைக்கு சென்றிருக்கிறார். அரசு அலுவலர்களை வந்து யாராவது தவறு செஞ்சால் சுட்டி காட்டுறதுல தவறு கிடையாது. அதே வந்து முறையாக மனுவாக கொடுத்து அதற்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பார், அதுக்கு மேலே சீஃப் செக்ரட்டரி இருப்பாங்க, சிஎம் செல்லுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அப்படி நடவடிக்கை இருக்குமே தவிர பொது வழியில பேசுகின்ற பொழுது அது பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.